திருவாரூர் மாவட்டம் ராதா நரசிம்மபுரம் மழை மாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் ஒன்றியம் ராதா நரசிம்மபுரம் கிராமத்தில் பழமையான மழை மாரியம்மன் கோவில் உள்ளது. கோவில் திருப்பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செய்யப்பட்டு கடந்த 2ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கியது. தொடர்ந்து 3 நாட்கள் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓதி பல்வேறு பூஜைகள் செய்தனர். இதனைத் தொடர்ந்து காலை 4ஆம் நாள் யாகசாலை பூஜைகள், அதனைத் தொடர்ந்து மகா பூர்ண ஆகுதி நடைபெற்றது. தீபாராதனை காண்பிக்கப்பட்ட பின்னர் அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் புனித நீர்கள் உள்ள குடங்களை தலையில் சுமந்து கோவிலை வலம் வந்து கோபுர கலசங்கள் மீது புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அப்பொழுது ட்ரோன்கள் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மழை மாரியம்மன் காத்தவராயன் சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு மலர்கள் கொண்டு அலங்காரமும் செய்யப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
அட்டாபதி நவபதி பபோகி சகசிராட்சரா பரமேவ்யோ.